மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
ஐரோப்பிய நாடுகள்ல பாஜகவினுடைய வளர்ச்சி வளருது அப்படின்னே தெரியாம திமுக அரசாங்கம் அங்க போயிட்டு சில காமெடிஸை பண்ணி வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வலைதளங்கள்ல கலாய்க்கிற சில விஷயங்கள் என்ன அப்படிங்கறத அப்படியே பிக் பண்ணி எடுத்துட்டு வந்து உங்களுக்காக கொஞ்சம் பேச போறேன். அது மட்டும் இல்லாம திமுகவை நோக்கி Annamalai யினுடைய அடுத்த ஆப்பு இதோ அப்படின்னு காட்டும் வகையில பல விஷயங்களை Annamalai அவர்கள் திமுகவிற்கு எதிராக பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு பயணம் போயிருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல எக்கச்சக்கமா திமுகவினுடைய விலாசல் சம்பவங்களும் அவங்களுடைய விலாசத்தையுமே போட்டு உடைக்கும் தருணமா Annamalai அவர்கள் செம்மையா யூஸ் பண்ணிக்கிறாரு. அவர் இருந்தாலும் என்ன பயமா அவருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவர் என்ன பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அவர் எப்பவுமே எல்லாத்தையும் பிளாஸ்ட் பண்ற ஒரு பார்ட்டி தான். ஆனாலும் இன்னும் இன்னும் வேற மாதிரி இன்னும் எதிர்பார்க்கிறேன் சார் அப்படின்னு சொல்ல சொல்ல ஒரு ஒரு குண்டா போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில பல விஷயங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா டீகோட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் வரையும் பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் நான் போய் விசிட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் விசிட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஒரு பிளேசஸா போயிட்டு இருக்காரு. எனக்கான ஒரு மரியாதையை பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டும் வகையில நம்ம திமுக ஆட்களை என்ன பண்றாங்க, சூப்பரா வரவேற்பு எல்லாமே பண்றாங்க. நல்லாதான் இருக்கு. ஆஹ் இப்போ வரைக்கும் இன்ஸ்டிடியூஷன்ல போய் பேசுறதாகட்டும், இவ்வளவு ஃப்ளூயண்டா நம்ம சிஎம்க்கு இங்கிலீஷ் பேச தெரியும் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு மோதிட்டு பாக்குறாங்க. கமெண்ட்டை பார்க்கும்போது தான் தெரியுது இது ஏஐப்பா, அவர் எப்படி இவ்வளோ ஃப்ளூயண்டா பேசுவாரு அப்படிங்கிற அளவுக்கு இது பண்றாங்க. ஏய், என்ன இருந்தாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை யாரும் கலாய்க்க கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அவர் நமக்காக போய் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிக்கும் கூட்டமும் ஒரு புறம் இருக்கு. சரி, விஷயம் இதுதானான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்ல. முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனிக்கு போயிட்டோம் நாங்க யாரு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் சார்புல திமுக சார்புல நம்ம முதலமைச்சர் அவர்கள் பயங்கரமா பேசுறாரு. அந்த நேரத்துல பாஜகவையும் அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் கடுமையா விமர்சிக்கவும் செய்யறாரு. இங்க என்ன ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் இடதுசாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய வர்த்தகம் குறையிறது, அவங்களுடைய வேலைகள் சரியில்லாம இருக்கிறதுனால முழுக்க முழுக்க இந்த ஆட்கள் எல்லாரும் வலதுசாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்க ஆரம்பிக்கணும், இவங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்வியஸா பாஜக வந்து வலதுசாரியில வரும். சோ இந்த பாஜகவை அங்க, அதாவது வளரும் ஸ்டேட்ல வளரும் கட்சியில இவங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இல்ல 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 அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் போட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு விதையும் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அப்படியே திரும்ப நோண்டி தூக்கி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. சோ அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம நம்ம தலைவர் போயிட்டு அங்க அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஊடகங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் கலாய்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம்னாலும் பாஜகவும் எங்களுடைய வளர்ச்சி அங்க இருக்கும்போது நீங்க போய் அங்க எங்களை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தா சுத்துறாங்களாம். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதுல அப்படியே பேசலாம். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் போன மாதிரியே நம்ம நரேந்திர மோடி அவர்கள், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சீனாலாம் போயிருக்காரு. அங்க போயிட்டு புட்டின் அண்ட் அந்த சீன அதிபர் அப்படின்னு எல்லாரையும் மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியா அவர் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு செம்ம வைத்தறிச்சல்ல இப்போதைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரம்ப் அவர்கள் இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கிற நியூயார்க் டைம்ஸ்ன்ற ஒரு ஆர்டிகல் என்ன பண்றாங்க, ஒரு செய்தியை ஒண்ணு வெளியிடுறாங்க. அவங்க சொல்ற விஷயங்கள் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய ஃபைட் போயிட்டு இருக்கும் போது இது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திடுங்க, இதுக்கப்புறம் சமரசம் தான் அப்படின்னு சொல்லி என்னாலதான் அங்க வந்து இந்த சமரசமே பேசப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் ஒரு மெசேஜ் போடுறாரு. இதெல்லாம் கிடையாது, இது வந்து நாங்களா எடுத்து செல்ஃபா நாங்க எடுத்த ஒரு முடிவே தவிர இது இதுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத மோடி அவர்கள் போட்டு கொடுக்கிறாரு. சோ அங்கேவே நோஸ் கட் பண்ணப்படுற ட்ரம்ப் அவர்களுக்கு ஈகோ கிளாஷ் ஆகுது. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறுறது ஆரம்பிக்கிறது தான் சண்டை. இப்போ உன் கூட அவங்க பேச மாட்டாங்க அப்படின்னா என் கூட பேசுவாங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை திரும்பவும் ட்ரம்ப் அவர்கள் கையில எடுத்துக்கிறாரு. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு சூப்பரான ஒரு பாண்ட் வருது. இந்த நேரத்துல நோபல் பரிசு, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசே வந்து இவருக்கு தான், ட்ரம்ப்புக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் சிபாரிசு பண்றாங்க. அதற்கான ஒரு நீங்க என்ன அக்செப்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா நம்ம நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிடுறாரு. ஸோ இது நான் இந்த மாதிரியான நிறைய கிளாஷஸ் என்ன ஆகுது அப்படின்னா யூஎஸ்ல இருக்கிற ட்ரம்ப் அவர்களுக்கு கிளாஷ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது சிமிலாரிட்டியா இன்னைய வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்கு. இதுக்காக தான் அவர் வந்து அங்க போயிருக்காரு. ஸோ ஆஸ் லைக் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் முதலீடு நிறைய வந்து கம்பெனிஸ் எல்லாம் உள்ள கொண்டு வர போற தமிழகத்துக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அவர் என்ன மாதிரி நியூஸ் எல்லாம் எடுத்துட்டு வர போறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி திமுக அரசாங்கத்துல ரொம்ப பிஸியா ஒர்க் போயிட்டு இருக்கு, எலெக்ஷன் ஒரு புறம் போயிட்டு இருக்கு. இதே ஒரு நேரத்துல தனது மனைவியோடு சேர்ந்து அவர் அங்க போயிருக்காரு. அங்க போயிட்டு சுற்றுலாவா இருந்தா கடைசியா வந்து நான் லாஸ்டா எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நான் வந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னா பரவாயில்ல. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நிறைய முதலீடுகள் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையில நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துப்பாரு. அவர் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு, போலாம், ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறத விடணும்ல, அவர் என்னெல்லாம் ப்ராஜெக்டை உள்ள கொண்டு வர போறாருன்னு தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே Annamalai அவர்கள் நிறைய கேள்விகளை பிச்சு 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 பரோட்டாவை பிக்கிற மாதிரி வச்சிட்டு இருந்தாப்புல. இது கூடவே சேர்த்து இன்னொரு கேள்வி ஒண்ணு, ஒரு பதிவு ஒண்ணு கேட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஒன்று நடந்துச்சு. அந்த எக்ஸாமுக்காக ராத்திரி பகலுமா கண்ணை முழிச்சு படிக்கிறது அண்ட் அதுக்காக வந்து நல்லா பாஸ் பண்ணிட மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டி படிக்கிறது அப்படின்னு நிறைய பசங்க இதுதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்த இந்த குரூப் எக்ஸாம் எப்படியாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு கனவையும் சிதைக்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சி டீம் இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் வகையில செம்மையான தாறுமாறான கேள்வி அவர் கேட்கிறாரு. டிஎன்பிஎஸ்சில இளநிலை உதவி வரைவாளர் தேர்வு அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணப்படுது. இதுல வந்து ஒரு ரெண்டு கேள்வி வந்து கேட்கறாங்க. இந்த ரெண்டு கேள்வி தமிழ்ல இருக்கிறத அப்படியே வந்து இங்கிலீஷ்ல ஆக்கம் பண்றாங்க. சோ இது எப்படி அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவர் சுட்டி காட்டுறாரு. முடிசூடும் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு சம் கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டினுக்கு the god of hair cutting அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன இங்கிலீஷ் இது, இது what is this English அப்படின்னு சொல்லி இங்கிலீஷே நம்மளை வந்து கேவலமா நினைக்கும் போல அந்த அளவுக்கு மோசமா வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்த கட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் ஒன்று இருந்துச்சு. ஒரு நம்மளுக்குன்னு ஒரு திட்டம் இருந்தது. இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்னவோ கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, திட்டத்துக்காக ஐக்கிய சபை பாராட்டு விருதுலாம் பெற்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு தெரியுமா? It begged the United Nations award அப்படிங்கிற மாதிரி. It begged அப்படின்னாவே பிச்சை எடுக்கிறதுங்கிற மாதிரி. ஸோ பிச்சை எடுத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி மொழிபெயர்த்திருக்கீங்க. இது என்னது இதெல்லாம்? இந்த இது வந்து பார்க்கும் போதே தமிழ்ல ஒண்ணு பார்க்கும் போது வேற மாதிரி இருக்கு, இங்கிலீஷ்ல பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு. கொஸ்டின்ஸே ஒரு பக்கம் வந்து டிரான்ஸ்லேஷன் தப்பா கொடுத்துருக்கீங்க, ஆப்ஷன் கொடுக்குற ஆன்சரையும் தப்பா கொடுத்துருக்கீங்க, என்ன சார் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அவர்கள் தாறுமாறா பல கேள்விகளை புட்டு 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 வச்சிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்குமே எங்க இருந்து இந்த கொஸ்டின் மார்க்ஸ் எப்படி இந்த எல்லாம் வந்து எடுக்க முடியும், அவங்களுடைய கனவையா இப்ப வீணாக்கலாம்னு பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை அரசாங்கத்தை பார்த்து Annamalai அவர்கள் கேள்வியை குவிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு நேரத்துல நம்மளுடைய மாநில அரசு தான் பெருசு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இது மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே கிழிக்கிறது உண்டு. இவரை பார்த்துட்டு அடுத்தடுத்து வளரக்கூடிய கட்சிகள் வரக்கூடிய கட்சிகளான தமிழக வெற்றி கழகமும் என்ன பண்றாங்க, மத்திய அரசாங்கத்தை பார்த்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசுறாரு. இந்த வகையில இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு சேனல் பேசு தமிழா பேசு அப்படிங்கிற இந்த ஒரு யூடியூப் சேனல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, லைக் அவர் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில்ல வந்து ஒண்ணு ரெடி பண்ணிடுறாப்புல. இதை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து என்ன நீங்க இப்படி பேசியிருக்கீங்க, இப்ப நீங்களும் வந்து திமுக தானே, அப்ப நீங்களும் அதிமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப தமிழக வெற்றி கழகம் இல்லைன்னா வந்து திமுக இவங்க ரெண்டு பக்கம் எங்கேயும் நீங்க போக போறீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான கொஸ்டின்ஸை வந்து அவங்க ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த சேனலுடைய உரிமையாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஒரு சோசியல் மீடியால அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. லைக் வந்து இது வந்து எங்களுடைய புதுசா ஒரு ஃப்ரீலான்சர் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்திருந்தாரு, இதை சரியா நாங்க கவனிக்கல, எங்களோட டீம் செக் பண்ணிருக்கணும், பட் அன்பார்ச்சுனேட்லி இது செக் பண்ணாம மிஸ் பண்ணிட்டாங்க, பட் சாரி, நாங்க வந்து இதை வச்சுதான் நீங்க எங்க சேனல்ல ஜட்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம், நாங்க ஆனா அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டியா அவர் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பாடா அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஞ்சம் கூல் ஆயிட்டு இருக்காங்க. Because அவ்வளவு கடுப்பு, என்னடா திமுக தான் நம்மள ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமா பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா ஊடகங்கள் நீங்களும் ஆரம்பிச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணல்ல பாஜகவினர் கேள்வியை குவிச்ச வண்ணத்துல இருக்க இப்ப அந்த கேள்விகள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கு. சோ இது மட்டும் இல்லாம Annamalai அவர்களை பார்த்தாவே ஏன் பிடிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மீட்டிங் ஒண்ணு நடக்குது, அங்க வந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து முக்கியமான ஆட்கள், பாஜகவினர் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. Annamalai அவர்களும் முதல் வரிசையில இருக்காரு. அவருக்கான ஸ்பீச் நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது மனுஷன் எழுந்து போறாரு. போயிட்டு அங்க அழகா ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆஹ் அவரை போயிட்டு சரி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அவர் இருந்த அந்த சேர்ல வேற ஒரு நபர் உட்கார்ந்துருக்காங்க. இவர் முடிக்கிறாருன்னு தெரியும் போது இவர் எழுந்துக்கிறாரு. ஐயோ அண்ணா உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு சாந்தமா அவர் உட்கார வச்சுட்டு பின்னாடி போயிட்டு வேற பிளேஸ் எங்க இருக்கோ அங்க உட்கார்றாரு. இதை பார்த்த மீதம் இருக்கிற நபர்கள், அது முக்கியமா நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்றாங்க, இங்க வாங்க Annamalai, இங்க இருக்கு பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பரவாயில்லன்னு மறுப்பு தெரிவிச்சுட்டு பரவாயில்ல வாங்க வாங்கன்னு கம்பல் பண்ணதுக்கு அப்புறம் இங்க வந்து உட்கார்றாரு. சோ அவருடைய நல்ல பண்பு, நல்ல தன்மை சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லும் வகையில இந்த பாராட்டுகள் Annamalai நோக்கி குவிக்கப்பட்டுட்டு இருக்கு. Annamalai அவர்கள் தமிழகத்துல மட்டும்தான் ஃபேமஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆல் ஓவர் நிறைய ஸ்டேட்ஸ்ல Annamalai அவர்கள் செம்ம ஃபேமஸ், ஆஸ் லைக் மோடி அவர்கள் மாதிரி. அவரை மாதிரி இவரும் நிறைய நல்ல பண்பு வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை போற்றி புகழ்றாங்க. இந்த புகழாரம் அப்படியே வந்துட்டு Annamalai அவர்களுக்கு ஒரு நல்ல கிரெடிட்ஸ் தான் போய் அமையணும் அப்படின்னு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். இது மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா மூப்பனார் அவர்களுடைய நினைவஞ்சலிக்கு போனாங்க, பூக்கள் தூவுனாங்க. இந்த நேரத்துல முக்கிய ஆட்களான பாஜகவினர், முக்கிய ஆட்களான அதிமுக பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நபர்களும் முதல் வரிசையில் நிற்கும் போது அங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா வாங்க வாங்க வாங்கன்னு நயினார் அவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவரையும் Annamalai யும் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க. அந்த நேரத்துலதான் பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடியாரும் இவரும் சேர்ந்து ஒன்னா பக்கத்துல பக்கத்துல நிக்கிற மாதிரியான சுச்சுவேஷனை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இடத்துலயும் இல்ல பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடிதான் இருந்திருக்காரு. இது ரெண்டாவது விஷயம். அடுத்துதான் ஒரு பிரஸ் மீட் நடக்குது அப்படிங்கும்போது தனிமையில இருக்கும்போது சிங்கம் மாதிரி பேசுற ஆளு ஒரு மாநில தலைவர் இருக்கிறாரு, அதாவது நயினார் அண்ணன் அவர்கள் இருக்காரு அப்படிங்கும்போது அண்ணா நீங்க பேசுங்கண்ணே, ஆனா நீங்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொலைட்டான ஒரு பாணி இருக்குல்ல, அந்த அந்த சாந்தமான ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை பாக்குறதுக்கு எப்பா சாமி நீ யாருப்பா நீ யாரு சாமி நீ அப்படிங்கிற மாதிரி Annamalai அவர்களை பார்த்து அப்படி பூரிச்சு போற கூட்டம் அப்படிங்கிறது பல பேர். சோ Annamalai அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல I love Annamalai அப்படின்னு ஆஹ் புதுசா பண்ணுவோமா, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு எவ்வளவு பர்சன்ட் பிடிக்கும் அப்படின்னு போடுங்க. எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிறத மிஸ் பண்ணாம ப்ளீஸ் போடுங்க. நான் எவ்வளவு பேர் பிடிக்குது அவங்களுக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் பிடிக்குது, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல உங்களுக்கு பிடிக்குதுன்னு கூட நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.